கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கும் ஆண்டவர் உங்களோடு கூட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? ஓசியா ஆறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். கர்த்தரிடத்தில் திரும்புவோம் வாருங்கள், நம்மை பீறினார், அவரே நம்மை குணமாக்குவார். நம்மை அடித்தார், அவரே நம்முடைய காயங்களை கட்டுவார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த நாளிலும் மிகுந்த வருத்தத்தோடு, மிகுந்த வேதனையோடு, மிகுந்த காயத்தோடு அமர்ந்து இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ, உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்லுகிறார், என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, உன்னுடைய வேதனைகள் எனக்கு புரியும். உன்னுடைய இருதயத்தின் காயங்களை நான் அறிந்திருக்கிறேன். நீ பட்ட பாடுகள் எனக்கு புரியும். உன்னுடைய காயம் எவ்வளவு பெரியதென்றும் அது எவ்வளவு நாளாய் ஆறாமல் இருக்கிறதென்றும் நான் அறிந்திருக்கிறேன். அதை குணமாக்க நான் வல்லமை உள்ளவராய் இருக்கிறேன். நான் உன் காயங்களை கட்டுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஒருவேளை மனிதர்களிடத்தில் உங்களுடைய காயங்களை சொல்லி அது இன்னும் ரணமாகி கொண்டிருக்கிறதோ, காயம் ஆறும் என்று பார்த்தால் மேலும் மேலும் வார்த்தையினால் என்னை காயப்படுத்தி கொண்டிருக்கிறார்களே, அவர்களுடைய செய்கையினால் என்னை காயப்படுத்தி கொண்டிருக்கிறார்களே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிற எனக்கு பிரியமான தெய்வ மகளே, உன்னை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் காயங்களை கட்ட நான் ஆயத்தமாயிருக்கிறேன். எண்ணெயை பூசி அதை ஆற்ற நான் வல்லமை உள்ளவராயிருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தெய்வ ஜனமே, ஒருவேளை நீங்கள் யோசிக்கலாம், எனக்கு துரோகம் செய்தது என் எதிரிகளாயிருந்தால் நான் மறந்திருப்பேனே, ஆனால் எனக்கு பிரியமானவர்கள் இப்படி பேசி என்னை வேதனைப்படுத்தி விட்டார்களே, அல்லது ஒரு காரியத்தை இப்படி செய்து என்னை காயப்படுத்தி விட்டார்களே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறாயோ. நான் அவர்களை இப்படி நினைத்து கூட பார்க்கவில்லையே, ஆனால் அவர்கள் இப்படி செய்து விட்டார்களே, அந்த வேதனை என்னால் தாங்க முடியவில்லையே என்று அங்கலாய்த்து அழுது கொண்டிருக்கிற எனக்கு பிரியமான தேவ மகளே, உன்னை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் காயத்தை நான் அறிந்திருக்கிறேன். அநேக நேரத்தில் நீ என்னை விட்டு போய் என்னை காயப்படுத்தி இருக்கிறாய், ஆனாலும் கூட உன் காயத்தை ஆற்ற நான் இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த நாளிலும் நீங்கள் சோர்ந்து போகாதிருங்கள். என் காயத்தை காண யாருண்டு? அதை ஆற்ற யாருண்டு? காயம் நாளுக்கு நாள் ரணமாகி கொண்டிருக்கிறதே, காயத்தினால் என்னுடைய வாழ்க்கை பாதிக்கப்பட்டு விடுமோ என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறாயோ. ஆண்டவர் சொல்லுகிறார், இல்லை, நான் உன் காயத்தை கட்டி விடுவேன். அதனால் உனக்கு எந்த பாதிப்பும் வரப்போறதில்லை, அதனால் நீ எதையும் இழக்கப் போகிறதில்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்கள் புரிந்து கொள்ளும் வகையில் சொல்ல வேண்டும் என்றால், காலில் ஒரு கட்டி இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதை பார்க்காமல் போய்விட்டால் அது நாளுக்கு நாள் பெரிதாகி ஒண்ணு உடைந்து விடும், அது நல்லதுதான். ஆனால் சில நேரத்தில் கொஞ்சம் உடைந்து விட்டு மீதம் அப்படியே இருந்து சில பேருக்கு காலை எடுக்கிற நிலைமை வந்துவிடும். அப்படி எதுவும் எந்த காயமும் உங்களுடைய வாழ்க்கையை கெடுக்க போகிறதில்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள். உங்களுடைய காயங்களை கட்ட அவர் போதுமானவராயிருக்கிறார். உங்களை குணமாக்க அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஆனால் அதற்கு நாம் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? ஆண்டவரிடத்துக்கு திரும்புவோம். சில நேரத்தில் ஏன் காரணமில்லாத காயங்கள் தெரியுமா? ஆண்டவரை விட்டு நாம் வெகு தூரம் போனதினால்தான், ஜபம் இல்லாததுதான், வேத வாசிப்பு இல்லாததுதான், ஆண்டவரோடு நேரத்தை செலவிடாததுதான் என்று இப்படிப்பட்ட காரியங்களை விட்டு மனம் திரும்பி ஆண்டவர் பக்கம் திரும்புவோம். அவர் நம்மை குணமாக்கி காயம் கட்டுவார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.